Jesus கிறிஸ்துவின் இனிய நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலது கையை பிடித்து, பயப்படாதே, நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். அல்லேலுயா. காணக்கூடாதவராயிருக்கிறவரே ஸ்தோத்திரம். மகிமையின் பிரகாசமே ஸ்தோத்திரம். பிந்தின ஆதாமே ஸ்தோத்திரம். திராட்சை தோட்டக்காரரே ஸ்தோத்திரம். மெய்யான திராட்சை செடியே ஸ்தோத்திரம். நல்ல விதை விதைக்கிறவரே ஸ்தோத்திரம். கனி கொடுக்கும்படி கொடியை சுத்தம் பண்ணுகிறவரே ஸ்தோத்திரம். சர்வத்திற்கும் சுதந்திரவாளியே ஸ்தோத்திரம். விசுவாசத்தை துவக்குகிறவரே ஸ்தோத்திரம். விசுவாசத்தை முடிக்கிறவரே ஸ்தோத்திரம். தடைகளை நீக்குபவரே ஸ்தோத்திரம். எனக்காய் யுத்தம் செய்பவரே ஸ்தோத்திரம். பட்சிக்கும் அக்கினியே ஸ்தோத்திரம். ஆமேன்.